மக்களுக்கு தேவையான அடிப்படை வேலைகளை அவர்களுக்கு உடனடியாக செய்து தர வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கும், ஆண்டு காலம் 30 ஆண்டு காலமான குடிநீர் குழாய்கள் பழுதுபட்டிருக்கிறது, குடிநீர் குழாய்களை மாற்ற வேண்டும் என்று தலைவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதேபோல் ஜனத்தொகை நிறைய பெருகி இருக்கிறது, குடிநீர் அதிகமாக தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இப்போது சட்டமன்றத்தில் இந்த பட்ஜெட்டில் நமது நகராட்சித்துறையின் சார்பாக என்னென்ன பணிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும், மக்களுக்கு தேவையான அடிப்படை வேலைகளை அவர்களுக்கு உடனடியாக செய்து தர வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கும், ஏற்கனவே நடைபெற்றிருக்கின்ற பணிகள் எவ்வளவு தூரம் நடைபெற்றிருக்கிறது, தாமதமானால் ஏன் தாமதம், விரைவாக முடிப்பதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று ஆணையர்களுக்கும் தலைவர்களுக்கும் சொல்லிக் கொள்வதற்காகவும், விரைவாக முடிப்பதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று ஆணையர்களுக்கும் தலைவர்களுக்கும் சொல்லிக் கொள்வதற்காகவும், அதே நேரத்தில் என்ன முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இந்த ஆண்டு சாலைகள், குடிதண்ணீர், கழிவுநீர், கழிவறை வசதிகள், மின்மயானம், அறிவுசார் மையங்கள், புதிதாக மின்மயானங்களும் தேவைப்பட்ட இடங்களிலே அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. இதுவரை நகராட்சியிலே மாநகராட்சியிலும் பேரூராட்சியிலும் பணிகள் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்று உங்கள் வாயாலே நாங்கள் கேட்டபோது தான் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அதிகாரிகள் வந்திருக்கிறீர்கள். அதிகாரிகள் வந்திருக்கிற அதிகாரிகள் அனைவரையும் இந்த உணவு நேரம் பிறகு நம்முடைய துறையினுடைய செயலாளரும் துறையினுடைய இயக்குநர்களும் உங்களோடு தனியாக பேச இருக்கிறார்கள். எந்தெந்த பணி ஏன் தாமதமானது, உடனடியாக எடுக்க வேண்டும், இப்போது தலைவர்கள் என்னென்ன கேட்டிருக்கிறார்கள், அந்த பகுதியில் அந்த பணியை எப்படி முடிக்க வேண்டும் என்பதற்காக தான் மாலை 3 மணிக்கு அதிகாரிகளை மட்டும் வைத்து நம்முடைய செயலாளர் அவர்கள் பேச இருக்கிறார்கள். எனவே சாலைகளை முன்னுரிமை தாருங்கள். வந்திருக்கிற அதிகாரிகளுக்கு மழைநீர் வடிகாலோடு சேர்ந்து அந்த சாலைகள் இருக்க வேண்டும். ஆங்காங்கு பார்த்தால் அனைத்து தலைவர்களும் பேசுகிற போது 40 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலமான குடிநீர் குழாய்கள் பழுதுபட்டிருக்கிறது, குடிநீர் குழாய்களை மாற்ற வேண்டும் என்று தலைவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதேபோல் ஜனத்தொகை நிறைய பெருகி இருக்கிறது, குடிநீர் அதிகமாக தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதேபோல் நமது மயான சாலைகள் பல இடங்களிலே குறுகலாக இருக்கிறது, எடுத்து செல்ல முடியவில்லை. எனவே சாலைகளை முன்னுரிமை தந்து எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதையும் முன்னுரிமை தந்து அதிகாரிகள் வருகிற போது அந்தந்த பணியில் எடுக்கிற போது தருகிற பணத்திற்கு எதை முன்னுரிமையாக தந்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வர வேண்டுமோ அந்த பணியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைத்துக்கும் விரிவான திட்டறிக்கையை உடனடியாக தயார் செய்யுங்கள்.
ஏனென்றால் வருகிற போது, நிதி வருகிற போது நீங்கள் திட்டறிக்கை தயார் செய்து டெண்டர் போகிற போது, வேலை முடிக்கிற போது காலதாமதம் ஏற்படும். 90% அதிகாரிகள் சிறப்பாக, மிகவும் சிறப்பாக இந்த நகராட்சியை கொண்டு சென்றிருக்கிறீர்கள், பேரூராட்சியை கொண்டு சென்றிருக்கிறீர்கள். ஆணையர் பெருமக்கள்லாம் அனைத்து IAS அலுவலர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள், மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். மேலும் சிறக்க நம்முடைய தமிழக முதல்வருக்கு மேலும் அந்த நல்ல பயனை அடைவதற்கு அவருடைய அந்த ஆட்சியிலே மிக சிறப்பாக இந்த துறை செயல்படுத்துவதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் தர வேண்டும். உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய பணி என்பது சிறந்த பணி. உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து.